அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நம்ம கடல் நண்டுல நண்டு ரசம், அதாவது நண்டு சூப்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்றது பார்ப்போம். இது வந்து ஆக்சுவலாக மழை காலத்தில் இந்த சளி பிடிச்சிருந்தாலும் உடம்பு சரியில்லைன்னு இது ரொம்ப ஒரு ஔஷதமுள்ள ஒரு சூப்பு. அதனால் இந்த கண்டென்ட் ரெடி பண்ணியிருக்கு. இது வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனோட சூப்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் முழு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னாக்கா அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதே போல் நம்ம ஊறுகாய் பிஸ்னஸையும் பண்ணின்னு இருக்கோம். நான்வெஜ் ஊறுகாய், அதே போல் மசாலா பவுடர்ஸு என்ன ஒன்றா கூட நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்தும். வணக்கம், நன்றி.